இங்கிலீஷ்காரனோ.
யார் வராங்கன்னு பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Nobody is here. எல்லாம் ஜல்லிக்கட்டு பார்க்க போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு. உங்களுக்கு தெரியுதா பாருங்க, உங்கள் ஃபோனில் ஷோ பண்ணுதா?
ம்.
அடுத்ததா
நான் தான் அது ஒரு ஆள். வேறு யாருன்னு நினச்சிக்காது, நான் தான் அது.
ஒரே ஒரு நீங்கள் தான்.
ம்.
எல்லாம் பிஸியாக இருக்கிறீங்களா? ஓகேங்க, நாங்கள் அப்புறமா வரோம். ஆ ஓகே. ஓ, நீங்கள் தானே ஹாய் போட்டிருக்கீங்க. Okay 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 okay. சொன்னால் தானே வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நீங்களும் சொல்லிடுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஆனால் உங்களெல்லாம் காண முடியல, அதான் வருத்தமாக இருக்கிறது.
ஆமாம், பட் இருந்தாலும் நீங்கள் எங்களை பாருங்கள், நீங்கள் எங்களை காணுங்க.
ஓகேங்களா? ஆமாம், காணும் பொங்கல் அப்போ உங்களெல்லாம் காணலான்னு வந்தோம்.
நாங்கள்
ஆனால் ஒருத்தரையும் காணோம். ஒருத்தரையும் காணுமே, மருந்துக்கு கூட காணோம் ஒருத்தவங்களையும்.
ஒருத்தரை கூட மாடா காணும்.
சரி, எல்லாம் பிஸியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இங்கேயும் வந்து நெட்வொர்க்கு கொஞ்சம் லோவாக தான் இருக்குது. ஓகேங்களா? நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்கோம்.
அவரது யார் தெரியுமா அந்த ஃப்ரெண்டு? அங்கே அப்படி அங்கே காட்டு.
அவங்களுக்கு
அவங்க தான் அந்த ஃப்ரெண்டு.
ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க வந்திருக்காங்க.
ம்.
யார் அது? அதுவும் எட்டி பார்த்துட்டு ஓடியே ஓடியே போயிட்டாங்க. தலை தெறிக்க ஓடிட்டாங்க போல். அப்படின்னா எனக்கு தெரிஞ்சிச்சு யாருன்னு. Okay okay. Hi friends, அனைவருக்கும் இனிய காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ங்க.
ஹாய்.
ஹாய். ஓகே, இவங்க வீட்டில் தான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கோம். இங்கே தான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கோம். Okay friends, bye. Okay friends, bye. எல்லோரும் வாங்க, அப்புறமா நாளைக்கு மீட் பண்ணலாம். ஓகேங்களா? அனைவருக்கும் காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உங்களை காண வந்தேன், ஆனால் நீங்கள் யாரும் இல்லை என்கிற காரணத்தால் நாங்கள் இந்த லைவை முடித்துக்கொண்டு நாளைக்கு வருகிறோம். Okay friends, say bye.
Okay friends, bye.
நாங்கள் லைவை க்ளோஸ் பண்ணிக்கிறோம். ஓகே.
எனக்கு.